தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி பல போராட்டங்களை இதுவரை தமிழகத்தில் நடத்தியிருக்கின்றன. போராட்டங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சினா அதுதான் நாம் தமிழர் கட்சி. சமீபத்தில் பனைமரம் ஏறி சீமான் அவர்கள் கல்லை இறக்கி தமிழகத்தை சார்ந்த மக்கள் அனைவரையும் பருக வைத்தார்கள். மீண்டும் ஒரு தமிழகத்தில் வாழ்கிற ஒரு மக்களுக்காக, அதாவது பனை வியாபாரிகள், பனையை சம்பந்தப்பட்ட அந்த தொழிலாளிகள் மட்டும் கிடையாது, தமிழகத்துடைய தேசிய மரம் பனைமரம். அப்புறம் அதோடைய பால் மட்டும் எப்படி விஷமாகும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பி, நானே ஏறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி கல்லை இறக்கி செஞ்சு காட்டினாப்புல. இப்போ என்ன பண்ணுறாப்புல தெரியுமா? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மதுரை விராதனூர் அப்படின்ற இடத்துல இந்த ஜூலை 10ஆம் தேதி ஆடு மாடுகளின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு உழவர் பாசறை நடத்தும் ஆடு மாடுகளின் மாநாடு. வாயற்ற சீமானுக்காக நாங்கள் பேசுவோம். விளைச்சல் நிலம் எங்களது உரிமை, யாருக்காகவும் எவருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. தமிழகம் எங்களது இடம், எங்களது நாடு, தமிழ் எங்களது மொழி, தமிழர் எங்களது உயிர் அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியாது. நம்முடைய நாடு தமிழ்நாடு, அப்போ நம்ம பேசக்கூடிய மொழி தமிழ், அப்போ நம்முடைய இனம் தமிழர் அப்படின்னு தானே நம்ம பார்க்கணும். அது இந்த இடையில என்ன பண்ணுறாங்கன்னா, மற்ற கட்சிக்கெல்லாம் சம உறுத்தலாக இருக்கும். என்னடா சீமான் மட்டும் இப்படி பண்ணிட்டு போகிறாப்புலையே, நம்ம காசை கொடுக்குறோம், காசை கொடுத்துட்டு ஓட்டை வாங்குகிறோம், சாதி பேரை சொல்லி பொழைக்கிறோம் அப்படின்ற மாதிரி உறுத்தலாக இருக்கும். இவன் மட்டும் ஏன்டா இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி அப்படிங்கிறாங்க. நாங்கள் சாதி பேரை சொல்லி பொழைக்க கிடையாது. நாங்கள் எங்களுடைய இனம் தமிழர், எங்களுடைய மொழி தமிழ், எங்களுடைய நாடு தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி அதுதான் எங்களுக்குள்ள, அதுதான் தமிழ் தேசியம். சீமான் இதை மட்டும் கிடையாது, இன்னமும் நிறையா செய்வாங்க. அவருக்கு பின்னாடி என்ன மாதிரியான இளைஞர்கள் நிறையா பேர் நிற்போம். சரி நண்பா, வருகிற ஜூலை 10ஆம் தேதி மதுரை விராதனூர் மாலை சரியாக 5 மணி அளவில் ஆடு மாடுகளின் மாநாடு நிச்சயமாக நடக்கும். வாயற்ற சீமானுக்காக நாம் பேசுவோம். அவர்கள் அப்படின்றது சொல்கிறது ஆடு மாடு அப்படின்ற மாதிரி அந்த மாடுகளுக்காக நம்ம குரல் கொடுக்க முடியாது. அதாவது அவர்கள் குரல் கொடுக்க முடியாது அந்த மாடுகளுக்கு, ஆடுகளுக்காக. ஏன்னா உணவில்லையில் உழவில்லை, உழவில்லையேல் உணவில்லை, இது ரெண்டுமே உண்மைதான். உணவு எதனால் வர்றது? உழவுனால் வர்றது. உழவு எதனால் வர்றது? சாப்பிட்றதுக்காக வருது. அப்போ உணவில்லையேல் உழவில்லை, உழவில்லையேல் உணவில்லை.
ரெண்டுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடலாம் மற்றவை. அதாவது கல்வி தான் முதன்மை செல்வம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காப்புல. மாடெல்லாம் மற்ற அவைனா இங்கே மாடல்லா அப்படின்ற மாதிரி என்ன வார்த்தை குறிக்கிறான்னா, மாடும் நமக்கு தேவை. ஏன்னா அதான் நமக்கு சோறு போடுது. ஏன்னா அந்த விளைச்சல் நிலத்தை உழுகிறதுக்கு மாடு தேவை அப்படின்றதையும் தமிழ் மறையோன்னு திருவள்ளுவர் வந்து குறிக்கிறாப்புல. அப்படிங்கிறது தான் நம்முடைய தமிழ் தேசியவாதிகள் பேசக்கூடிய தமிழ் கருத்து. அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். மற்ற கட்சியினர் யாராவது நீங்கள் சொல்லுங்களேன், உண்மையிலே நீங்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்களேன். யாராவது அன்றாட வாழ்வில் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களோட நிலைமையை வந்து எவனாவது பேசுவானா? கிடையாதுல்ல. ஆனால் சீமான் அவர்கள் பேசுகிறாருங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நமக்காக யார் நிற்கிறார்களோ அவர்களை உயர்த்தி விட வேண்டியது தானே நம்முடைய கடமை. அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். அதற்காக உங்கள்கிட்ட நான் கேட்கலாம் கிடையாது. உங்களுக்காக நீங்கள் என்றைக்கு பற்று திருந்துறீங்களோ அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க, விவசாய சின்னத்தை பார்த்து வாக்களிங்க அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய வேண்டுகோள் கிடையாது. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சமூகத்தை நேசிச்சிங்கன்னா, அதாவது இந்த சமூகத்தில் வாழ்கிறவங்க, இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க, இந்த தமிழகம் நல்லா இருக்கணும், அதாவது தமிழகத்தை ஆளக்கூடிய மக்கள் தமிழனாக தான் இருக்கணும். அது யாராக இருக்கணும்னா, தன்னை மாதிரி ஒரு இயல்பான மனிதனை, எப்படி சொல்கிறது, கஷ்டப்படக்கூடிய மனிதனோட வாழ்வை புரிஞ்சுக்கிறவனாக தான் இருக்கணும். தன்னுடைய வாழ்வுரிமை எப்படி இருக்குது அப்படின்றது புரிஞ்சியாமையே சில வந்தேரிகள்லாம் வந்து ஆண்டுட்டு போகிறாங்க. எதனால் ஆண்டுட்டு போகிறாங்கன்னா, அன்னைக்கு வந்து டெக்னாலஜி கிடையாது, அந்தளவுக்கு அறிவு கிடையாது. படத்தை காட்டி எதை காட்டி ஏமாற்றிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி டெக்னாலஜி இருக்குது, அறிவு இருக்குது, என்ன மாதிரியான நிறையா பேர் சிந்தனையாளர்களாக இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, யார் வந்தால் யார் இருந்தால் அப்படின்றத பார்த்து வாக்களிக்க வேண்டும். என்னுடைய வேண்டுகோள்லாம் வந்து நான் என்னென்னமோ பேசினேன். ஆனால் கடைசியாக இதை பேசுகிறேன். என்னென்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒருங்கிணைப்பாளர் அப்படி தான் இருக்காப்புல தவிர, நான் தான் அந்த கட்சியோட தலைமையாளர் அப்படின்னு சொல்லிக்க விரும்பலை. ஏன் சொல்லலைன்னா, ஏன்னா அவருக்கு அது பிடிக்கல. மாலை அணிவது பிடிக்காது, பட்டாடை, அதாவது எப்படி சொல்கிறது, துண்டு போத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சால்வை போத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் பிடிக்காது. பெருமையை தேடிக்கிறதுக்கு அவர் யார்? உன்னை போட்டால் நானும் சாதாரண மனிதன் தான் அப்படின்ற மாதிரி தான் அவர் இருக்கார். அவர் அந்த மாதிரியான ஒரு இயல்பான மனிதன் வந்து நம் நாட்டுக்கு, நம்முடைய தமிழகத்துக்கு வந்தால் நம் நாடு நல்லாயிருக்கும். என்னை போன்ற உன்னை போன்ற ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, கிராமத்தில் வாழ்ந்த அடிப்படை அரசியல் உரிமை தெரிந்த மனிதன் வாழ வேண்டும் என்றால், அரசியல் உரிமை, அரசியல் கூட தெரிய வேணாம், அடிப்படை உரிமைகள் தெரியாமல் எவனும் இருக்க முடியாது. அடிப்படை உரிமைகள் என்ன? உணவு, உடை, இருப்பிடம். இது தேவையா இல்லையா? இந்த மூன்றுமே இல்லாமல் தமிழகம் இருக்குதா இல்லையா அப்படின்றத மட்டும் சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். வேண்டுகோள் எடுக்காவிட்டாலும் ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக், பிடிக்காவிட்டால் டிஸ்லைக்.